Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே சக்திவேல் முத்துவேல் கிட்ட, அண்ணே நான் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேன், எப்படியாவது என் பையனுக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து சீக்கிரமாகவே குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் இருக்கேன். அதனால் இந்த வீட்டில் இருக்க யாரையுமே நம்பலண்ணே, உங்களை மட்டும்தான் நான் நம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குடனே இங்கே முத்துவேலும், என்னை நம்புனல கண்டிப்பாக குமாருக்கு கல்யாணம் நடக்கும். ஆனால் மறுபடியும் ராஜியை பற்றியோ அந்த பாண்டியன் குடும்பத்தை பற்றியோ நீங்கள் யாரும் பேசவே கூடாது. என்னதான் ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு அந்த பாண்டியன் வீட்டு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் இப்போ வரைக்கும் அவளால் எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது. நாம தான் அடிக்கடி பாண்டியனை அவமானப்படுத்துறதுக்காக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் குமார் செஞ்ச தப்பை நீ பெருசாக நினைக்காம ராஜியை தான் திட்டிட்டு இருக்கியே தவிர்த்து ராஜியால் தான் நாம் எல்லாரும் அவமானப்பட்டு நின்னோன்னு நீ நினைக்கிற. ஆனால் குமாரால் நாம் பட்ட அவமானத்தை விட ராஜியால் ஒன்றும் பெரிய அவமானம் நம்மளுக்கு கிடைக்கல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட சக்திவேலுக்கும் குமாருக்கும் ரொம்பவே கோவம் வருது. உடனே சக்திவேல், அண்ணே வீட்டில் இருக்க குமாரோட அம்மாவாக இருக்கட்டும் அண்ணியாக இருக்கட்டும் அம்மான்னு இவங்க யாரையுமே நான் நம்பினது கிடையாது. நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரியாக தான் இருக்கும்னு இத்தனை நாள் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் வர வர அண்ணி தான் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் இங்கே அண்ணி கூட சேர்ந்து ராஜிக்கே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, எங்களை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க போலையே அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு உடனே முத்துவேலும், நீ என்ன நினச்சாலும் சரி, குமாரும் எங்களுக்கு ஒரு பையன்தான், ஆனாலும் இவன் செஞ்ச எதையும் நான் மறக்க போகிறதே கிடையாது. குமார் இனி எந்த உரிமையோடையும் என்னை பெரியப்பான்னு கூப்பிடவே வேண்டாம். அவன் ஒரு நாள் திருந்தி நல்லபடியாக அவனுக்கு கல்யாணம் நடக்கும், அப்போ என்ன உரிமையோட பெரியப்பான்னு கூப்பிட்டா போதும். அதை விட வரைக்கும் குமாரை பார்க்க எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மில்லுக்கு கிளம்பி போயிடுறாரு முத்துவேல். இதை பார்த்த சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வருது. இப்போ வரைக்கும் ராஜி என்னை சித்தப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ராஜியால் குடும்பமே அவமானப்பட்டு நின்னோன்னு ராஜியை நான் அவமானப்படுத்துனதுக்காக என் பையனை எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு என் அண்ணன் அவமானப்படுத்திட்டு இருக்காரு. இதையும் பார்த்துட்டு நான் பொறுமையாக அமைதியாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்காரு. இனி எங்கள் அண்ணனுக்கு நான் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போகிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு ரொம்ப கோவமா, டே குமார் நீ செஞ்சதில் எந்த தப்பும் இல்லைடா, அந்த ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டாளே அப்படின்ற கோவத்தில் என்னவோ நீ செஞ்சது நம்ம குடும்பத்துக்காக தான். ஆனால் அதை கூட புரிஞ்சுக்காம எங்கள் அண்ணன் என்ன சொல்லிட்டு போறாரு பாரு, நீ அவருக்கு மகனாவே இருந்தாலும் பெரியப்பான்ற உரிமையோட நீ கூப்பிடக்கூடாதான். பார்க்க தானே போகிறேன், இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னுட்டு. நம்ம சொத்து மட்டும் நம்ம கைக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் என் அண்ணி என் அண்ணன் எல்லாரையுமே இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். என்னை பற்றி தெரியாமல் எங்கள் அண்ணன் பேசிட்டு போறாருடா. இந்த ராஜியால தான் உன்னுடைய கல்யாணம் தடப்பட்டு போகுது, அவளால் தான் எல்லா விஷயமும் தள்ளி தள்ளி போகுது, நம்ம வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னால் ராஜி மேலே தப்பே இல்லாத மாதிரி பேசிட்டு போறாரு பாத்தியா. எல்லாம் ஒரு நாள் வரும், அன்னைக்கு எங்கள் அண்ணன் என்னை பற்றி புரிஞ்சுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மில்லுக்கு குமாரும் சக்திவேலும் ரொம்பவே லேட்டாக கிளம்பி போக இங்கே வந்து முத்துவேல் சக்திவேல் கிட்ட கேட்குறாரு, என்ன சக்திவேலு நீயும் நான் வந்ததுக்கப்புறமா வீட் இங்கே வீட்டிலேருந்து சீக்கிரமாக வந்துடுவேன்னு பார்த்தா இம்புட்டு நேரமாக எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்க, இல்லைண்ணே வெளியில் வேலை இருந்தது, ரெண்டு பேரும் போயிட்டு வரோன்னு சொல்ல. ஆமாம் நீ எதுக்கு குமாரை எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு வந்துட்டுருக்க? நான் தான் சொன்னேனே இவனை பார்க்கவே பிடிக்கலன்னுட்டு. அப்புறம் குமாருக்கு இங்கே என்ன வேலை? அவனை வீட்டுக்கு போக சொல்லு. அவன் எங்கே வந்தாலும் ஏதாவது அவன் மூலமாக பிரச்சனை தான் வந்துட்டுருக்கு. இத்தனை நாள் குமார் மேலேயும் ஓ மேலேயும் நான் ரொம்பவே நம்பிக்கை வச்சுருந்தேன். இனி எந்த வேலையவும் குமார் பார்க்க வேண்டாம். அவன் வீட்டில் ஒழுங்காக இருந்தால் போதும். அவன் ஒழுங்காக இருந்தாலே அவனுக்கு நல்லபடியாக வரனெல்லாம் கிடைக்கும். அங்கே இங்கேன்னு ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறேன்னு சொல்லி பிரச்சனையை கொண்டு வந்துட்டுருக்கான். அது மட்டும் இல்லாமல் இப்போ தேவையில்லாமல் இங்கே குமார் இப்படியெல்லாம் செய்கிறான்னு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அவனால் அவமானப்பட்டு நிற்கிறோம். அவனுக்கு ஒரு கல்யாணம் முடிகிற வரைக்குமாவது அவனை வீட்டிலேயே இருக்க சொல்லு. அவனுக்குன்னு எந்த வேலையும் நீ கொடுக்க வேண்டாம். குமார் நீ இனி எதுலேயுமே தலையிடக்கூடாது. உனக்கு எந்த வேலையும் நான் தரப்போகிறதும் கிடையாது. அங்கே பணத்தை வாங்குறதுக்கு கூட நீயே போயிட்டு வா சக்திவேலு. குமாருக்குன்னு என்னைக்கு பொறுப்பு வருதோ அன்னைக்கு இவன் மில்லு பக்கம் வரட்டும். இவனுக்கு தேவையான வேலையெல்லாம் நானே தரேன். அது வரைக்கும் பொறுப்பே இல்லாத குமாருக்கு எந்த பொறுப்பையும் நீ தரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் உடனே இங்கே சக்திவேலும், அண்ணே என்னென்ன பேசுகிறீங்க? குமாருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க? நம்ம வீட்டுக்காகவும் ராஜி நமக்கு பண்ண ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் நாம் அவமானப்பட்டு நின்னதுக்காக தான் அந்த கோவத்தில் அவன் அப்படி பண்ணிட்டான். இன்னும் அவன் என் நான் என்ன சொன்னாலும் அதை தானே கேட்டுட்ருக்கான். அவன் என்ன ராஜி மாதிரி தேவையில்லாமல் தனக்கு ஏற்ற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னானா? இல்லை எந்த வகையில் நான் குமாரால் நீங்கள் அவமானப்பட்டு நின்னதா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? வேண்டானே, நீங்கள் பேசுகிறது ரொம்பவே தப்பாக இருக்குது. வர வர அண்ணி மாதிரியே நீங்களும் மனசு மாறிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் இடையில பெரிய பிரச்சனை வருது. இங்கே உடனே முத்துவேலும், நான் யாருக்காகவும் மனசு மாறுற ஆளெல்லாம் கிடையாது. இன்னும் ராஜியை நான் மகளாக ஏற்றுக்கவும் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் மனசு மாறினேன் ராஜிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு நீ பேசினா அதெல்லாம் அப்படி ஆயிருமா என்ன? எனக்கு இன்னும் என் பொண்ணு மேலே கோவம் இருக்க தான் செய்யுது. நம்மளை அவமானப்படுத்திட்டு போன ராஜியை வீட்டுக்குள்ளே நான் ஒருபோதும் ஏற்ற போகிறதில்ல. அதுக்காக உன் பையன் பண்ண தப்பெல்லாம் இல்லைன்னு ஆயிருமா? இல்லை அவன் பண்ண தப்புக்காக நான் அவனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுவேன்னு நினைப்பியா? என் பொண்ணு ராஜி பண்ணது தப்புன்னு நான் பேசாமல் வச்சுருக்கேன்னா அதே மாதிரி குமார் செஞ்சதும் பெரிய தப்பு தான். அவன்கிட்டயும் நான் பேச போகிறதில்ல. முதல்ல இங்கேருந்து கிளம்ப சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு முத்துவேல். இங்கே குமாருக்கு எதுவுமே பதில் பேச முடியல. நாம் செஞ்ச ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு இங்கே பெரியப்பா இப்படியெல்லாம் பேசுகிறாரு, எந்த பொறுப்பையும் தரமாட்டேன்னு சொல்லி வேலையை கூட செய்ய விடாமல் வீட்டுக்கு போக சொல்கிறாரே. அது மட்டும் இல்லாமல் ராஜி நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தான் ராஜியை ஏதாவது செய்யணும், அந்த பாண்டியன் குடும்பம் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும்னு தான் பெரியப்பாவுக்காக இப்படி செஞ்சேன். ஆனால் என்னை புரிஞ்சுக்காம இப்படி ஒதுக்கி வைக்கிறாரே பெரியப்பான்னு சொல்லிட்டு எதுவுமே பதில் பேச முடியாமல் கண் கலங்கிக்கிட்டே குமார் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இதை பார்க்கும்போது சக்திவேலுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அண்ணன் இப்படி மாறிட்டாரே, இங்கே குமார் மேலே ஏதோ தப்பு இருக்கிற மாதிரியும் நம்ம குடும்பத்துக்காக தான் குமார் இதெல்லாம் செஞ்சான்னு புரிஞ்சிக்காம இப்படி பேசிட்டாரேன்னு சொல்லிட்டு பதில் பேச முடியாமல் இங்கே முத்துவேல் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சக்திவேல். இப்படியே போனால் சரிப்பட்டு வராது. அண்ணங்கிட்ட பேசாமல் சொத்தை வந்து பிரித்து கேட்க வேண்டியதான். என்னைக்கு தான் இவர் சொத்தை தந்து நம்ம என்னைக்கு தான் வந்து அண்ணியவும் அண்ணனையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது? அதெல்லாம் நடக்காத விஷயமாயிரும். அப்புறம் ஒரு வேளை ராஜியவும் கதிரையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாருன்னா எனக்கும் குமாருக்கும் கிடைக்க வேண்டிய எந்த ஒரு சொத்தோ பணமோ கிடைக்காம போயிடக்கூடாது. அதனால இனி அண்ணியவோ அண்ணனையோ நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. இவங்களெல்லாம் நம்புறதை விட நம்ம சொத்தை வந்து கேட்டுற வேண்டிதான். அண்ணன் இதுக்கு என்ன முடிவெடுத்தாலும் சரி, குமாருக்காக இந்த வீட்டில் இருக்கிற நம்ம பங்கு சொத்தை நம்ம வாங்கி கொடுத்தே ஆகணும். ஏதோ குமார் சின்னதாக தப்பு பண்ணிட்டான், அதுவும் நம்ம குடும்பத்துக்காக தான். ராஜி செஞ்ச இந்த ஒரு வேலைக்காக தான் இப்படி அவன் செஞ்சான்னு புரிஞ்சுக்காம என் பையன் குமாருக்கே பொறுப்பை தர மாட்டேன், இனி அவன் மில்லு பக்கமே வரக்கூடாது, யார்கிட்டையும் போயிட்டு வட்டி பணத்தை வாங்கக்கூடாதுன்னு இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே குமாருக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவனுக்கும் இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கே. அப்படி இருக்கும்போது எல்லா உரிமையும் எங்கள் அண்ணங்கிட்ட தான் இருக்கிற மாதிரி என்னையும் குமாரையும் இவர் ஒதுக்கி வைக்கிறதெல்லாம் சரிப்பட்டே வராது. அப்படி நான் குமாருக்காக எதுவுமே எதிர்த்து பேசாமல் இருந்தேன்னா என் பையனே என்னை மதிக்க மாட்டான். அதனால் அண்ணன் இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், ஏதாவது செஞ்சே ஆகணும். அவர்கிட்ட எங்களுக்கு உண்டான சொத்தை வந்து பிரித்து கொடுக்க வைக்கணும். எப்படி பெரிய எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, என் பையன் குமாருக்காக தான் நான் எல்லாத்தையுமே செய்வேன் அப்படின்னு சொல்லி குமாருக்கு சப்போர்ட் பண்ணுற சக்திவேல் முத்துவேலை எப்படியாவது முத்துவேல் கிட்ட இருந்து சொத்தை பிரித்து வாங்கிடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் தங்கமயில் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நினச்சி ஒரு பக்கம் பாண்டியன் மாமா, இன்னொரு பக்கம் கோமதியத்தை என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அங்கே வெளியூருக்கு போய் நான் அந்த பெரிய ஹோட்டலில் தங்கியிருக்கவே கூடாது, எனக்கு மட்டும் தெரியுமா என்ன அந்த ஹோட்டலில் தங்குறதுக்கு இம்புட்டு செலவாகும்னுட்டு, ஏதோ குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றி தான் அந்த பணத்தை வந்து நான் வீண் செலவு செஞ்சுட்டு வந்துட்டேன்னுட்டு நான் பொறுப்பே இல்லாத மருமகன்னு பாண்டியன் மாமாவும் நினைக்கிறாரு. இப்போ வரைக்கும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக பொறுப்பான மருமகளாக இருக்கேன்னு வந்த எல்லார்கிட்டேயுமே என்னை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்த பாண்டியன் மாமா என் மேலே எம்புட்டு கோவமாக இருக்காரு. என்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லி என்னை எல்லாரும் ஒதுக்கில வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்கிறது ஒன்றும் புரியலை. என் வீட்டுக்காரரும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு ஒரு பண தேவைன்னா கூட அந்த பணத்தை கொடுக்கணும்னு யோசிக்க மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது கோமதியத்தையும் கோவமாக இருக்காங்க, பாண்டியன் மாமாவும் கோவமா கோவமாக இருக்காங்க, வீட்டில் இருக்க யாருமே என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி ரொம்ப மன வேதனையில் இருக்காங்க தங்கமயில். இங்கே கிச்சனில் இருக்க கோமதி மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா அந்த தங்கமயில் நாம் என்ன பேசினாலும் வந்து என்ன பேசுகிறீங்க ஏது பேசுகிறீங்கன்னு கேட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி நம்மளை எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு நினைப்பா. அவளே எம்பிட்டு பெரிய உண்மையை மறைச்சிருக்கான்னுட்டு அதுவும் இருபத்தாறாயிரம் ரூபா பணத்தை செலவு பண்ணிட்டு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி இவ்வளோ நாள் நம்மக்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தா பாரு. இந்த தங்கமயிலெல்லாம் நம்பவே கூடாது. இந்த சின்ன உண்மையை கூட உன் மாமா கிட்ட சொல்ல தைரியமே இல்லாத அந்த தங்கமயில இன்னும் என்ன பெரிய விஷயத்தெல்லாம் மறைச்சு வச்சிருக்காளோ தெரியலையே. இப்படி அவள் பொய் சொல்வா, நம்மளை ஏமாத்துவான்னு நான்லாம் நினைக்கவே இல்லை மீனா. அது மட்டும் இல்லாமல் ராஜி டியூஷன் எடுக்க போகும்போது பொய் சொல்லி ஏமாற்றிட்டு டியூஷன் எடுக்க போனான்னு சொல்லி ராஜி மேலே எனக்கு எவ்வளோ கோவம் இரு கோவம் இருந்தது. ராஜிக்கிட்ட பேசவே கூடாதுன்னு நான் எவ்வளோ பிடிவாதமாக இருந்தேன். அதே மாதிரி தான் இந்த தங்கமயில் மேலேயும் எனக்கு ரொம்ப கோவம்.
அவளால் தான் இப்போ கதிர் என் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கினா அவமானப்பட்டு நின்னான். இனி அந்த தங்கமயில் கிட்ட நான் பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி தங்கமயில் மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க கோமதியும். அதுக்கு உடனே மீனாவும், இந்த விஷயம்லாம் எனக்கு முன்கூட்டியே செந்தில் மூலமாக தெரியும். ஆனாலும் செந்தில் எப்படியாவது அவங்க ஹோட்டலில் தங்கணும்னு என்கிட்ட தான் முதல்ல பணத்தை கேட்டார். நான் தான் என்னால் பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது, அதுவும் தங்கமயில் அக்காவுக்கு நான் எந்த நேரத்துலையும் உதவி செய்யவே மாட்டேன். அப்படி நான் பணத்தை கொடுத்து உதவி செஞ்சாலும் தங்கமயில் அக்கா சரியான சமயம் பார்த்து என்ன தான் வந்து மாமா கிட்ட மாட்டி விடுவாங்கன்னு சொல்லி பயந்து போய் பணத்தை தரமாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் எனக்கே தெரியாமல் செந்திலும் கதிரும் அவங்களுக்கு இப்படி உதவி செய்ய போய் தான் மாமா முன்னாடி அவமானப்பட்டு நின்றுருக்காங்க. எனக்கு அப்போவே தெரியும், பேசாமல் இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை வரும்னு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். யாரும் என் பேச்சை கேட்கல. இப்போ தங்கமயில் அக்கா செஞ்ச ஒரு வேலையால் வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை. பாவம் கதிர் நல்லதையே செஞ்சுக்கிட்டு நல்லதையே நினச்சாலும் கதிருக்கு மட்டும் ஏன் தான் மாமா மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை வருதோ தெரியல. கதிர் தான் எல்லா விஷயத்துலையும் மாமா முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறான். அப்படி நடக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் அதுதான் அத்தை நடக்குது. என்ன செய்யறது? இனியாவது மாமாவாக இருக்கட்டும் நம்ம வீட்டில் உள்ளவங்கள எல்லாருமே தங்கமயில் அக்காவை பற்றி புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஆனால் ராஜி, இனி தங்கமயில் அக்கா என்கிட்ட பேச வந்தாங்கன்னா அம்பிடுதேன், அந்த அக்காவை நான் சும்மா விடவே மாட்டேன். அவங்களுக்கு உதவி செய்ய போய் தப்பே செய்யாத கதிர் மாமா முன்னாடி எப்போ பார்த்தாலும் அவமானப்பட்டு நிற்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப கோவம் வருது. பேசாமல் நானும் கதிரும் இந்த வீட்டை விட்டே வெளியில் போயிடலாமான்னு கூட அப்பப்போ எனக்கு தோணுது தெரியுமா? ஏன்னா கதிர் எனக்காக தான், நான் நல்லா இருக்கணும், என்னால் என் வந்து என் குடும்பம் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்றதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை பற்றி கூட யோசிக்காமல் என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்தான். அது மட்டும் இல்லாமல் கதிர் எல்லாருமே தப்பாக நினச்சாலும் அந்த நகை பணத்தை பற்றி கூட நீங்கள் மாமா பேசும்போது கூட என்ன அமைதியாக இருக்க சொன்னதுக்கு காரணம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக. ஆனால் அந்த தங்கமயிலக்கா அவங்க மேலே எந்த தப்பும் வரக்கூடாது, மாமா முன்னாடி அவங்க ரொம்ப பொறுப்பான மருமகளாக நடந்துக்கணுன்றதுக்காக எல்லா உண்மையும் மறைச்சி இப்போ வரைக்கும் பாவம் கதிர் தப்பே செய்யாமல் திட்டு வாங்கிட்டே இருக்கும்போது எனக்கு இந்த வீட்டில் இருக்க கொஞ்சம் கூட பிடிக்கவே மாட்டேங்குது. பேசாமல் கதிரும் நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் எங்கள் அருமை பாண்டியன் மாமாவுக்கு புரியும் போல. நான் டியூஷன் எடுக்க போனாலும் என்ன டியூஷன் எடுக்க போகவே கூடாது, உனக்கு ஏதாவது பணம் வேணும்னா என்கிட்ட கேளு, மேற்கொண்டு படிக்கவும் வைக்கிறேன்னு சொல்லி மாமா என்கிட்ட சொல்கிறாங்க. நான் எதுவும் தப்பு செஞ்சிட்டேனாலும் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டு திட்டுறாங்க. இங்கே கதிருக்கு என்னால் எந்த உதவியும் செய்யக்கூடாது, நான் எந்த உதவியுமே செய்யக்கூடாதுன்னு மாமா நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதிர் வீட்டில் உள்ள யாருக்காவது இப்படி உதவி செஞ்சாலும் அதையும் தப்புன்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க, வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் கதிர் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு பதிலாக நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போனால் கூட கொஞ்சம் நிம்மதியாக சந்தோஷமாவது எங்கேயாவது வாழ்ந்துட்டு போகிறோம். ஆனால் என்னதான் இனி நடக்க போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. மாமா முன்னாடி நாங்கள் நல்லதே செஞ்சாலும் எல்லாராலையும் நாங்கள் தான் வந்து அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போகுதுன்னு சொல்லி இங்கே ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க ராஜி. அதுக்கு கோமதியும், ராஜி நீ இப்படியெல்லாம் முடிவெடுத்துறாத, ஏற்கனவே கல்யாணத்துக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உண்மைகள் இருக்குன்னு உன் அப்பா கிட்ட சொல்லிடுவேன், இன்னொன்று பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிடுவேன்னு நீ வேற பேசிகிட்டு இருக்க. நீ எந்த உண்மையும் சொல்லவும் வேண்டாம், இங்கே நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகவும் வேண்டாம், கொஞ்சம் அமைதியாரு, ஏதோ உன் மாமா கோவத்தில் அப்படி பேசிட்டாரு, அதுக்காக கதிரை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப நான் ஒத்துப்பேனா என்ன, என் பையன் என் கூட தான் இருக்கணும். தப்பு செஞ்ச தங்கமயில இங்கே இருக்கும்போது என் பையன் எதுக்காக வெளியில் போகணும்? நீ சும்மா இரு ராஜி, ஏதோ உன் மாமா கோவத்தில் பேசுனதுக்காக நீ எந்த முடிவும் எடுத்துறாத அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க கோமதி. வீட்டில் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இங்கே குமாரோட அம்மா எல்லாருக்குமே சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவேல் குமார் சாப்பிட வந்த உடனே சாப்பிடாம அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போகிறாரு. இதை பார்த்து சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. என்னென்ன நீங்கள் கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டுருக்கீங்க, ஏன் குமார் வந்து சாப்பிட உட்காந்தா நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா? குமாரை எப்பயுமே என் பையன் மாதிரி தான் பார்க்குறேன்னு சொன்னீங்களே, அவன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்னுட்டு குமாரை பார்க்கும் போதெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அவமானப்படுத்துறீங்க. அவன் வந்து சாப்பிட உட்காந்தா நீங்கள் பாட்டுக்கு எந்திரிச்சு போகிறீங்க. என்னென்ன என்னையும் என் பையனையும் அவமானப்படுத்தலான்னு பார்க்குறீங்களா? நீங்கள் என்னென்ன இப்படி நடந்துக்கிறீங்க? ஏதோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருந்தேன், என் பையனுக்கு உங்களால் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்க போகுது, அவனுக்கு நல்லபடியாக கல்யாணம் செஞ்சு வைப்பீங்கன்னு. நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி எதுவும் நடக்கும்னு எனக்கு தோணலைண்ணே. இப்படி குமாரை நீங்கள் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது நாங்கள் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும்? குமாரையே உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னை மட்டும் என்ன பிடிக்கவா போகுது? வேண்டாண்ணே, என் பையனை நீங்கள் உங்கள் பையனாக பார்க்கவும் வேண்டாம், ராஜிக்கு சப்போர்ட் பண்ணி எங்களை நீங்கள் அவமானப்படுத்தவும் வேண்டாம். பேசாமல் எங்களுக்கு உண்டான சொத்தை பிரித்து கொடுத்துருங்க, நாங்கள் எங்கேயாவது போய்க்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்களாவது எங்கேயாவது போங்க. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு எத்தனை நாள் தான் இப்படி அவமானப்பட்டுக்கிட்டே இருக்கிறது? எப்படியாவது எங்கள் சொத்தை சீக்கிரமாக பிரித்து கொடுங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல உடனே அப்பத்தாவும், டே சக்தி என்ன பேசுகிற, சொத்தை பிரிக்கிறதா? நீ எப்படிடா அப்படி பேசலாம்? உன் அப்பா ஸ்தானத்துல இருந்து உன் அண்ணன் உங்கள் எல்லாரையுமே நல்லபடியாக பார்த்துக்கிறான். இங்கே உன்னுடைய அண்ணியாக இருக்கட்டும் என்னையா இருக்கட்டும் எங்களை திட்டினாலும் சரி, உன்னை என்னைக்கு அவன் திட்டினதே இல்லையே. நீ சொல்கிற எல்லாத்தையுமே தானே முத்துவேல் செஞ்சிட்ருக்கான். குமார் செஞ்சது பெரிய தப்பு. ஏதோ பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க குமாரை போனா போதுன்னு விட போயிட்டு தான் அவன் இப்போ இங்கே நம்ம வீட்டில் இருக்கான். இல்லைன்னு வையேன் அவனும் அன்னைக்கு கம்பி என்ன வேண்டியதாக போயிருக்கும். அந்த கோவத்தில் தான் உங்கள் அண்ணன் இப்படி இப்போ நடந்துக்கிறானே தவிர்த்து மற்றபடி உங்கள் மேலே அவனுக்கு என்ன பெருசாக கோவம் இருக்க போகுது? ஆனால் நீ புரிஞ்சுக்காம உங்கள் அண்ணன் மேலே கோவப்பட்டுட்டு சொத்தை பிரித்து கொடுக்க சொல்கிறியே, இதெல்லாம் நீ பேசுறது சரியா சக்தி? உன் பையனுக்காக நீ என்னவோ இப்படியெல்லாம் பேசுறது என்னால் தாங்கிக்கவே முடியாது. சொத்தெல்லாம் என்னைக்கு பிரித்து கொடுக்கவே முடியாது. சொத்தை பற்றி நீ பேசவே கூடாதுன்னு சொல்ல உடனே சக்திவேலும், என்னம்மா பேசுகிறீங்க, என் பையன் அவமானப்பட்டுட்டு இருக்கான், அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? அந்த ராஜி என்னெல்லாம் செஞ்சுட்டு போனா, அப்படியும் இந்த வீட்டில் உள்ள பணம் நகைன்னு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தானே போனா. அந்த கதிர் ராஜி எதுக்காக கல்யாணம் பண்ணா? நம்ம சொத்தை அடையிறதுக்காகவும் நம்ம அவமானப்பட்டு நிற்கணும் தானே அந்த கதிரை கல்யாணம் பண்ணிட்டு போனா. அப்படி இருக்கும்போது என் பையனுக்கு தேவையான சொத்தை நீங்கள் ஏன் பிரித்து கொடுக்க முடியாது? இது மொத்த சொத்தும் என்ன எங்கள் அண்ணன் சம்பாதிச்சதா? எங்கள் அப்பாவோட பணம், எங்கள் அப்பாவோட சொத்து, அதில் எனக்கும் பங்கு இருக்குது, என் பையனுக்கும் பங்கு இருக்குது. ஏன் எங்கள் பங்கை பிரித்து கொடுக்க சொன்னால் நீங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் கேட்டதில் என்ன பெரிய தப்பு இருக்குன்னு சொல்ல எங்கள் அப்பத்தா எதுவுமே பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே எங்கள் வடிவு, என்ன தம்பி பேசுகிறீங்க? ராஜி மேலே உள்ள கோவத்தில் நாங்கள் ஏதோ பேசியிருக்கலாம், ஆனால் குமாரை எங்கள் பையனாக தான் பார்த்துட்ருக்கோம். அவனுக்கும் ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம். அதை புரிஞ்சுக்காம நீங்கள் இப்படி பேசுகிறதெல்லாம் சரியா? என்கிட்ட கூட பேசாமல் உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் உங்கள் அண்ணன் நடந்துட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்கள் அண்ணனையே எதிர்த்து பேசி இப்படி எங்கள் பங்கை பிரித்து கொடுங்க, சொத்தை பிரித்து கொடுங்கன்னு கேட்குறீங்களே, என்ன தம்பி இதெல்லாம்? ஏன் உங்கள் அண்ணனை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கீங்க?
அவர் என்னைக்காவது உங்களை தம்பியாக யோசிச்சிருக்காரா? நீங்களும் வந்து கூட பிறந்த ஒரு ஒரு உங்கள் பையனை எப்படி பார்க்குறாரோ அதே மாதிரி தான் தம்பின்னு கூட பார்க்காம உங்களை அவ்வளோ வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க. உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. இங்கே ராஜிக்கிட்ட கூட நகையை கொடுத்த ராஜிக்கு நான் என்னுடைய நகையை கொடுத்தது கூட தப்புன்னு சொல்லி நீங்கள் உங்கள் அண்ணன்கிட்ட பேச போய் தானே அந்த நகையவே நான் வாங்கியிருக்கேன். இப்படி உங்கள் சொல் பேச்சை கேட்டுட்டு தான் உங்கள் அண்ணன் இருக்காங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காம சொத்தை பிரித்து கேட்குறீங்களே, என்ன தம்பி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி வடிவு கேட்க உடனே எங்கள் சக்திவேல் ரொம்ப கோவமா, என் அண்ணின்றதுனால அமைதியாக இருந்தேன், ஆனால் இனி உங்களுக்கு மரியாதை கிடையாது. எங்கள் அண்ணனே எனக்கு வேண்டான்னு ஆனதுக்கப்புறம் உங்களை எதுக்கு நான் அண்ணின்னு கூப்பிடணும்? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நான் சொத்தை பிரித்து கேட்டது எங்கள் அண்ணன்கிட்ட, நீங்கள் இதுக்கிடையில வரவே வராதிங்க, உங்களுக்கு நான் அப்புறம் மரியாதையே தரமாட்டேன்னு சொல்ல வடிவை எதிர்த்து பேசின உடனே முத்துவேல் ரொம்ப கோவமா, ஏய் சக்தி என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? வடிவும் நானும் பேசாமல் இருக்கலாம், வடிவு மேலே எனக்கு கோபம் இருக்கலாம், ஆனாலும் அவள் உன்னுடைய அண்ணி, அந்த மதிப்பும் மரியாதையும் நீ தரலன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு வடிவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு முத்துவேல். இப்படியே அதிகமாக பேச பேச குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகுது. இங்கே ஒரு பக்கம் சக்திவேல் ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே சக்திவேல் செய்கிறதெல்லாம் தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்ட முத்துவேலும் ரொம்ப கோவத்தில் திட்டிகிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இடையில பிரச்சனை அதிகமாகுது. அப்படியே பிரச்சனை அதிகமாகும் போது வெளியில் வரைக்கும் அவங்க சத்தம் கேட்குது. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. சக்திவேல் ரொம்ப கோவமாக முத்துவேல் கிட்ட, நீ எனக்கு அண்ணனாக இருக்கிறத விட எனக்கு என் பையனுக்காக தேவையான சொத்து தான் முக்கியம், நீ என்னவோ ராஜு தான் முக்கியம், ராஜி எந்த தப்பும் பண்ணலைன்ற மாதிரி இப்போ எல்லாரும் ராஜி பக்கம் சாஞ்சிட்ருக்கீங்க. கூடிய சீக்கிரத்துலேயே ராஜியை உங்கள் மகளாக ஏற்றுக்கிட்டு சொத்தெல்லாம் அவளுக்கு நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் எங்கே போகிறது? உங்களையே நம்பிட்டு இருந்தது பெரிய தப்புன்னு எனக்கும் குமாருக்கும் நீங்கள் புரிய வச்சிட்டீங்க. குமார் வந்து உக்காந்த உடனே நீங்கள் எதுக்கு சாப்பிடாம எந்திரிச்சு போகணும்? அப்போ குமார் மேலே உங்களுக்கு பாசம் இல்லைன்னு தானே அர்த்தம். என் பையன் மேலே நீங்கள் பாசம் வைக்கலாம் வேண்டாம், உங்களை நான் இனி நம்ப போகிறதும் கிடையாது. சொத்தை நீங்கள் பிரித்து கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் வீட்டு வரைக்கும் சத்தம் கேட்டதால் எல்லாருமே வந்து பார்த்துட்ருக்காங்க. ரொம்பவே கோபமான முத்துவேல் இங்கே குமாரை பலார் பலார்னு வைக்க அவர் வந்து முயற்சி செய்கிறாரு. அந்த சமயம் என் பையனை யாரோன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் என்ன என் பையன் மேலே உரிமை எடுக்கிறது? என் பையனுக்கு உங்களால் ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அப்புறம் அண்ணன்ற மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேன்னு சொல்லி அங்கே பாண்டியன் முன்னாடியே வீட்டு முன்னாடி வச்சு இங்கே முத்துவேலை பலார் பலார்னு வைக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாரு. அந்த சமயம் அங்கே ஓடி வந்த பாண்டியன் சக்திவேலை தடுத்து, யாரை வந்து பலார்னு வைக்கிறதுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்க, உன்னை சும்மா விட மாட்டேன். எனக்கும் இங்கே முத்துவேலுக்கும் இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை, ஆனாலும் ராஜி என் வீட்டு மருமக, இந்த முத்துவேல் எனக்கு சம்மந்தி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இடையில பிரச்சனைனா அது வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்தா நாங்கள் யாரும் வந்து கேட்க மாட்டோம். நீ செய்கிறது தப்பு, அண்ணனு கூட பார்க்காம இப்படி வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும்போது அவரை மதிக்காமல் இப்படி நடந்துக்கிறதுலாம் பெரிய தப்பு. இன்னொரு முறை நீ வந்து ஏதாவது செஞ்சேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் சம்மந்திக்கு ஒன்றுனா நான் கண்டிப்பாக வந்து நிற்பேன்னு சொல்ல உடனே சக்திவேல், அது என்ன சம்மந்தின்னுட்டு உங்கள் குடும்பத்தையே எங்களுக்கு பிடிக்காது, உங்கள் குடும்பமே எனக்கு எங்களுக்கு ஆகாது. நீ என் தங்கச்சியை ஏமாற்றி கூட்டிகிட்டு போன, அதே மாதிரி உன் பையனை வச்சு இந்த சொத்தெல்லாம் அடையிறதுக்காக எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்க. அப்படி இருக்கும்போது உனக்கெல்லாம் எங்கள் சொத்து வேணும், நாங்கள் சொத்தை கேட்டு பிரச்சனை பண்ணால் நல்லவன் மாதிரி வந்து நின்று இந்த பிரச்சனையை வந்து சமாதானப்படுத்தி சொத்தெல்லாம் நீ வந்து எடுத்துக்கலான்னு பார்க்குறியா? முதல்ல கிளம்பு, உனக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் நடுவில் பிரச்சனைனா நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்ல கோவமாக இருந்த பாண்டியன் அண்ணன்ற மரியாதையே கொடுக்காம இங்கே எல்லாரும் பார்க்கும்போது முத்துவேலை இவ்வளோ அவமானப்படுத்திட்டு இருக்க, அப்புறம் என்ன நாங்கள் அமைதியாக போகிறது? என் சம்மந்தி மேலே நீ கை வச்சனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி சக்திவேலை வெளுத்து வாங்குறாரு. சக்திவேலை பலார் பலார்னு வைக்கிறாரு. தடுக்க வந்த குமாரையும் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு. இங்கே முத்துவேலுக்கு ஒன்றுமே புரியல. நாம் எவ்வளவோ இந்த பாண்டியனை அவமானப்படுத்தியிருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம சொந்த தம்பியே என்னை புரிஞ்சுக்காம சொத்தை பிரித்து கொடுக்க சொல்கிறாரு. ஆனால் பாண்டியனுக்கும் எனக்கும் ஒன்றுமே இல்லை, நான் பேசினதும் இல்லை, அவனை சம்மந்தியாக பார்த்ததும் இல்லை, ஏதோ என் பொண்ணு அங்கே கல்யாணம் முடிஞ்சு போயிருக்கான்னு இத்தனை நாள் வரைக்கும் இந்த பாண்டியன் குடும்பத்து மேலே அம்புட்டு கோவமாக இருந்தேன். ஆனால் பாண்டியன் எனக்கு ஒரு பிரச்சனைன உடனே என் சம்மந்தி தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி என் தம்பியை எதிர்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை வந்து எல்லா விஷயத்துலையும் காப்பாற்றிட்டு வராருன்னு சொல்லி கண் கலங்கி போய் ஓரமாக நிற்கிறாரு. இங்கே உடனே கோமதியும் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை வரதெல்லாம் சகஜம்தான், அதுக்காக சொத்தை பிரித்து கொடுக்க சொல்கிறதெல்லாம் பெரிய தப்புன்னு உனக்கே தெரியலையா? இத்தனை நாள் வரைக்கும் முத்துவேலனை என்னையா இருக்கட்டும் இல்லை ராஜியா இருக்கட்டும் ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். குடும்பம் மானம் போயிடக்கூடாது, குடும்பத்தை இவங்க அவமானப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னு அண்ணனை சொல்லி சொல்லி இப்போ வரைக்கும் எங்களை ஏற்றுக்காமையே வச்சு வர வச்சுட்ட. இப்போ அம்மா பேச்சை மீறி அண்ணன் பேச்சை மீறி சொத்தெல்லாம் பிரித்து கேட்குறியா அப்படின்னு சொல்லி கோமதியும் இங்கே சக்திவேலை திட்டும்போது சக்திவேலும் குமாரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஏன்னா முத்துவேலுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்க வேண்டிய இந்த சக்திவேலும் குமாரும் சொத்தை கேட்க போயிட்டு இங்கே பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே முத்துவேலுக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கும் போது இங்கே முத்துவேலை சக்திவேலுக்கு எதிர்த்து பேசவும் முடியல, எதிர்த்து நின்று அந்த சொத்தையும் வாங்க முடியாமல் இப்படி வந்து பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் என் அண்ணனுக்கே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறாரு. இங்கே உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, டே முத்துவேலு, இத்தனை நாள் உன் தம்பி தான் முக்கியம், தம்பி பையன்தான் முக்கியம்னுட்டு உன் பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஏற்றுக்காம இருந்த கோமதி இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு அம்புட்டு கோவமாக இருந்த. ஆனால் உன் தம்பியாலேயே உனக்கு பிரச்சனை வருது, உன் தம்பியாலேயே நீ அவமானப்பட்டு நிற்கும்போது உனக்கு சப்போர்ட் பண்ணி உனக்கு ஆதரவாக வந்து நின்னது அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள உன் தங்கச்சி, உன் தங்கச்சி மாப்பிள்ளை, இந்த பாண்டியன், கதிர், ராஜன் இவங்க எல்லாரும் தான் சப்போர்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இப்போயாவது புரிஞ்சுக்கோ, உன் தம்பியோட மனசையும் புரிஞ்சுக்கோ, மற்றபடி இந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களோட நல்ல மனசையும் நீ புரிஞ்சுக்கோ. உன் தம்பிக்கு இந்த சொத்து மேலே தான் ஆசை, அண்ணன் அன்னைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை தரலனாலும் பரவாயில்ல, தன்னுடைய பங்கை எப்படியாவது பிரித்து வாங்கணும்னு நினைக்கிறான். ஆனால் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க அப்படி இல்லை, தனக்கு சொத்தே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, உறவு தான் முக்கியம்னு சொல்லி உன்னை சம்மந்தியாக ஏற்றுக்கிட்டு உன் தம்பி முன்னாடி உன் மானத்தையே காப்பாற்றிருக்காரு பாண்டியன். அப்படி இருக்கும்போது உறவுகளுக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையவும் நீ தந்து தான் ஆகணும் முத்துவேலு. உன் தம்பியை நம்பிட்டு இருந்தனா இருக்கிற சொத்து எதுவுமே உனக்கு கிடைக்காது. ஆனால் பாண்டியனை நம்பினா உனக்கு தேவையான உன்னுடைய தங்கச்சியாக இருக்கட்டும், உன் பொண்ணாக இருக்கட்டும், இப்படி எல்லா உறவும் உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே முத்துவேலுக்கு புரியுது, இத்தனை நாள் என் தம்பி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். என் என்னுடைய மனைவி வடிவை கூட நான் திட்டியிருக்கேன், அவமானப்படுத்தியிருக்கேன். ஆனால் இந்த சொத்துக்காக தான் இத்தனை நாள் என் தம்பி காத்துட்டு இருந்திருக்கான். எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு உதவி செஞ்ச பாண்டியனோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே அப்படின்னு மனசு வேதனைப்படுறாரு சக்திவேல். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என் தம்பியாலேயே ஒரு பிரச்சனை வரும்போது என் சம்மந்தி முத்துவேலை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு எனக்காக பாண்டியன் இப்படி வந்து நின்று சப்போர்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு முத்துவேல்.